ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வந்து அண்ணனை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாரும் வந்து பொங்கல் செஞ்சிட்டீங்களா, சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். இதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடணும். 1 to 2 வந்து முருகனுக்கு வெத்தலை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். சரி, அப்படியே இலை போட்டு நம்ம வந்து பொங்கல் வச்சு சாதம்லாம் வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதை தான் வந்து பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு நான் வந்து எடுத்திருந்தேன். அன்னைக்கு வந்து கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் நம்ம ஈவினிங் வந்து அம்மனுக்கு படைப்போம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து நான் ரெடி ஆகிறத கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே வந்து மேக்கப்லாம் வந்து போட மாட்டேன். நிறைய பேர் வந்து சிம்பிள் மேக்கப் லுக் வந்து கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் நான் ரெகுலராக வந்து வீடியோலாம் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து வெறும் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் போடுவேன். சில டைம் வந்து நான் சன்ஸ்க்ரீன் மட்டும் போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு காம்பேக்ட் வந்து என்னுடைய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 220 மேப்லைன்லேருந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுதான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதை வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் வந்து காஜல், லைட்டாக வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு ஐப்ரோ போட்டோன்னா மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆகிடும். இது வந்து மேக்கப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு பேசிக் ரொட்டீன் தான் இது. இது வந்து நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ காலேஜ்லாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லுக் வந்து க்ரியேட் பண்ணாலே போதும். இதை தாண்டி நம்ம அதிகமாக ஃபவுண்டேஷன், கன்சீலர் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. சொல்லப்போனால் என்ன கேட்டால் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். ஆனால் ஃபவுண்டேஷன் போடுறதே நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நான் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து இந்த சாரீ தான் நான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துட்டு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த சாரீ வந்து வாங்கினதுலேருந்து ஒரே ஒரு டைம் தான் நான் வந்து கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து கட்டிக்கிட்டாங்க வேறு ப்ளவுஸ் போட்டுட்டு. ஏன்னா அப்போ என்னவோ எனக்கு பிடிக்காத மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அகைன் நான் சரி கட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பார்க்குறேன், நல்லா இருந்துச்சு. பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குது, நம்ம தான் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கட்டாமல் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நான் ரெடி ஆகி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 1 hour வந்து பர்மிஷன் கேட்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து சரி நம்ம இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம், இப்படியே உட்காந்துருந்தோன்னா வேலை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்க சின்ன சின்ன வேலைகள்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங் நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வீட்டை பெருக்கி மாப் போடணும், பூஜை பாத்திரம் விளக்குறது, நிறைய வேலை இருக்குது. ஸோ அதுக்கு இடையில சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம முடிச்சு வச்சுட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரத்துக்குள்ளே சில வேலைகள்லாம் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
சாரியை பற்றி சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ப்ளவுஸை பற்றி கேட்பீங்க. இந்த ப்ளவுஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னோடய தம்பி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தான். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட நெக் பேட்டர்னும் சரி, ஹேண்டில் இருக்க அந்த டிசைனும் சரி, எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்க வந்து நீட்டான லுக் இருக்கும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து போட்டிருந்த பூலாம் இருக்கும்ல, அது நேற்று தான் போட்டிருந்தேன். இருந்தாலும் சரி லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். இது வரைக்குமே பார்க்குறேன் வரவே இல்லை. சரி இன்னும் டைம் ஆகும் போல இருக்குது, இப்படியே விட்டால் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, சரி கதவு எல்லாத்தையும் நம்ம தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கதவு ஃபுல்லாக நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இல்லையா, அதனால ஃபுல்லாக வந்து நான் வந்து நல்லா ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இருக்கேன். தொடச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அது வந்து ஈவினிங் வந்து கூட வைப்பேன். இப்போதைக்கு தொடச்சி மட்டும் விட்டுடலாம்னு சொல்லி தொடச்சிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க ஐடியாலாம் இல்லவே இல்லை. இருந்தாலும் சரி திடீர்னு கூப்பிட்டாங்க, நம்ம போயிட்டு வருவோம், சும்மா போயிட்டு அப்படியே பொங்கலுக்கு வாங்க வேண்டிய திங்ஸும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதால் சரி போகலாம் அப்படியே சொல்லிட்டு நானும் கிளம்பியிருந்தேன். எனக்கு வெளியில் போகணும் அப்படின்னாலே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். லாங் ட்ராவல்னா தான் கொஞ்சம் எனக்கு செட் ஆகாது. மற்றபடி இங்கேயே எங்கேயாவது சுற்றணுன்னா ஓரளவுக்கு ஜாலியாக இருக்கும். அதனால டக்குன்னு கிளம்பிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து வீட்டு தெய்வத்துக்கு படைப்போம்ல, அதுக்காக வந்து சாரீ எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறனால சும்மா 300ல் நான் வந்து ஒரு சாரீ எடுத்திருந்தேன். அங்கே இருந்த சாரீ எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த சாரீ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தாலும் வந்து சரி ஒன்றே ஒன்று நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எல்லாத்துலேயும் வந்து செலக்ட் பண்ணி ஒரு சாரீ நான் எடுத்திருந்தேன். உங்கள் ஹஸ்பண்டை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு சின்ன கிளிப்பிங் ஆட் பண்ணியிருப்பேன், வண்டியில் உக்காந்துருக்க மாதிரி. அவங்க தான் என்னோடய வீட்டுக்காரவங்க. எப்படி இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி நான் வந்து எல்லாரும் சேர்ந்த மாதிரியே வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சாரீ எடுத்துகிட்டு அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, தம்பிக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன எடுத்திருந்தோம் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட சும்மா காட்டிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து அம்மா வீட்டில் இருந்தால் அவனை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் இருக்குது. சரி இதை உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்கேன். தம்பிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன், இந்த க்ரீன் வந்து மெஹந்தி க்ரீன் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கலரு. இது வந்து தம்பிக்காக எடுத்திருந்தோம். அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டார்க் க்ரீனில் வந்து எடுத்திருந்தோம். தம்பிக்கு வந்து ஆல்ரெடி வந்து தீபாவளிக்கு எடுத்தது ஒரு செட்டு இருந்துச்சு. அது வந்து அன்னைக்கு லாஸ்ட்டாக வந்து ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு விட சொன்னாங்கன்னு சொல்லி அதை நான் போட்டுட்டேன். ஸோ அதனால் இப்போ வந்து புதுசாக ஒன்று எடுத்திருந்தோம். நிறைய பேர் வேற நான் வந்து இது வரைக்கும் வந்து ஹஸ்பண்டை வந்து வீடியோவில் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சீன் போடுறாங்க, ஓவராக பந்தா காட்டுறாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் ஒருத்தர் இல்லைங்க. நான் ஒரு காமெடி பீஸு, டம்மி பீஸு. நீங்கள் என்னை வந்து சீன் போடுறேன் அப்படின்லாம் நினைக்கிற தேவையில்ல. எப்படி சொல்கிறது, என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும் நான் எந்த அளவுக்கு ஒரு காமெடி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்குலாம் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் சீன் போடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு விருப்பம் இல்லை, கொஞ்சம் யோசிச்சாங்க, ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னதால தான் நான் வந்து காட்டல.
இப்போ வந்து டார்க் க்ரீன் கலரில் ஒரு ஷர்ட்டு, அந்த வேஷ்டியா அது காட்டியிருந்தேன்ல, அதுதான் வந்து அவங்களுக்காக எடுத்தது. இந்த சாரீ தான் வந்து எனக்காக எடுத்தேன். உண்மையாக பாருங்களேன், இந்த சாரீ வந்து 300ன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதோட கலர் காம்பினேஷன், அதோட கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து கும்பகோணம் போயிருந்தாங்க. நாச்சியார் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து போயிருந்தாங்க. அங்கே வந்து இந்த விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இது வந்து ஸ்பெஷலாக இருக்குது. எனக்கு பாருங்களேன், முருகனோட அந்த வேலும் சரி, அது எனக்கு ஸ்பெஷலாக தான் கிடச்சிது. அதே மாதிரி இந்த விளக்கும் பார்த்தீங்கன்னா, நீ விளக்கு போடுறல்ல, வெத்தலை விளக்கு போடுறல, அதுக்கு வந்து 6 விளக்கு இருக்கிற மாதிரி இங்கே ஒரு விளக்கு இருக்குது, நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாரேன், இந்த பொங்கல் வந்து நமக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சூடாக தண்ணி வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா யாருமே தொல்லை பண்ண மாட்டாங்க. அவங்களும் சுடு தண்ணி தான் குடிப்பாங்க, தம்பிக்கும் சுடு தண்ணி தான் அப்படிங்கிறனால அது ஊற்றி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் வந்து பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை ஃபுல்லாக பெருக்கிறேன். நம்ம பொங்கலுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து வீட்டை ஃபுல்லாக பெருக்கிட்டு மாப் போடுவோம்ல, நாளைக்கு பொங்க வைக்கணும் அப்படிங்கிறனால. ஸோ அதனால் இன்றைக்கே வந்து இதெல்லாம் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே நம்ம வீடு பெருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து கலந்துட்டு நம்ம வீட்டை பெருக்கணும் அப்படின்னா அது வந்து வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம வீடு வந்து எப்போவுமே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், வித்தியாசமான ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிப்பேன். பச்சை கற்பூரம் உங்களுக்கு ஒரு வேளை இல்லை அப்படின்னா வெறும் கற்பூரம் இருக்குது பாருங்கள், சூடம், அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வீடு ஃபுல்லாக நான் வந்து மாப் போட்டு முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி வாசல் அருகால்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இப்போ தான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். இன்றைக்கி நாங்கள் வெளியில் போயிட்டு வரவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு. 3 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு பசிக்கவே ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. எல்லா திங்ஸுமே வந்து ஒரு வழியாக நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். அவங்களுக்கும் டைமே கிடைக்கல. அதுக்குள்ளேயே கால் வந்துட்டே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. போகி அன்னைக்கு ஈவினிங் வந்து சில பேர் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு படைப்பாங்க. நாங்களுமே வந்து கருவாட்டு குழம்பு வச்சுலாம் படைக்கிறது உண்டு. ஆனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, வீட்டு தெய்வத்துக்கு எப்படியும் நம்ம வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாம் செஞ்சு படைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளை பொங்கல் மாதிரி நம்ம வந்து பொங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி வெள்ளை பொங்கல் மட்டும் செஞ்சுட்டு துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க, அதாவது அரிசியை வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரு மாதிரி மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னு இருக்கும் பாருங்கள் பவுடர் மாதிரி, அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதில் வேப்பிலை கலந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து வைப்போம். இது ரெண்டு வச்சாலே போதும். இதை வச்சு நம்ம வந்து ஈவினிங் வந்து சாமி கும்பிட போகிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு பழக்கம் இருக்கும், அதை பொறுத்து அவங்கவுங்க பண்ணுவாங்க.
இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இஞ்சி போட்டு டீ வந்து குடிக்க போகிறேன். அதை வச்சுட்டு தான் சைட் பை சைடு இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து எல்லாம் முடிச்சுட்டு சாமியும் வந்து கும்பிட்டாச்சு. அவங்களும் வந்துட்டாங்க. வந்து தம்பி கூட வந்து கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஒரு ஒருத்தவங்களும் சொல்லணும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.